முக்கிய செய்தி. கடலூர் மாவட்டத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக இரண்டு பேர் பிடிபட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தேவநாதன் இணைப்பில் இருக்கிறார். தேவநாதன், வணக்கம். அந்த பிடிபட்ட இரண்டு பேர்கள் யார், கொலை செய்ததற்கான நோக்கம் என்ன, அது தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
கடலூர் அருகே உள்ள காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சுகந்தகுமார், இவர் ஹைதராபாத்தில் உள்ள மென்பொருள் நிறுவனத்துல பணியாளராக இருக்கிற நிலையில இவருடைய தாய் கமலேஸ்வரி மற்றும் அவருடைய மகன் நிஷாந்தன் ஆகிய மூன்று பேரும் கடந்த திங்கட்கிழமை வீட்டில், அதாவது காராமணிக்குப்பத்தில் உள்ள அவர்களது வீட்டில் கொலை செய்யப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் பிணமாக கண்டெடுக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் கடந்த நான்கு நாட்களாக போலீசார் ஏழு தனிப்படைகள் அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் இந்த விசாரணையானது நடைபெற்றது. அந்த பகுதியில் இருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட செல்போன் அழைப்புகளையும் வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டை சேர்ந்த இரண்டு பெண்கள் உள்ளிட்ட நான்கு பேரிடம் நேற்று இரவு முதல் தொடர் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதிலும் எந்த துப்பும் கிடைக்காத நிலையில சற்று நேரத்திற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா அதே தெருவை சேர்ந்த ஒரு வாலிபர் மற்றும் நெல்லிக்குப்பத்தை சேர்ந்த ஒரு வாலிபர் என இரண்டு பேரை போலீசார் பிடித்துள்ளனர். அதே தெருவை சேர்ந்த அந்த வாலிபர் வந்து Chennai யில் வந்து பிடிபட்டிருக்காரு. அவருடைய ஒரு கை விரலை வந்து இழந்திருக்கிறாரு. அதாவது இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட போது அவருடைய கை விரலை அவர் இழந்திருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் எதற்காக கொலை செய்தார்கள், இவர்கள் இரண்டு பேர் மட்டும்தான் கொலை செய்தார்களா அல்லது இவர்களுடன் வேறு யாராவது உள்ளார்களா என்ற கோணத்தில் தற்போது இவர்கள் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணையானது இவர்களிடம் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த நான்கு நாட்களாக எந்த ஒரு தொடர்பும் அதாவது துப்பும் இல்லாத ஒரு சம்பவத்தில் தற்பொழுது இரண்டு பேர் பிடிபட்டிருக்க சம்பவம் வந்து போலீசார் தரப்பில் வந்து தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இன்று இரவுக்குள் இவர்கள் எதற்காக கொலை செய்தார்கள் என்ற விவரமும் தெரிய வரும் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.